Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று நீ ஒரு காரியம் செய்ய இருக்கிறாய். அது எப்படி செய்யலாம் என்று யோசிக்கிறாய். இதை போய் பல பேரிடமும் நீ உன்னுடைய உதவி, அவர்களுடைய உதவியை கேட்கிறாய். உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ செய். அதில் நம்பிக்கை வைத்து செய். நீ எடுக்கும் முடிவு கரெக்டாக தான் இருக்கும் என்பதனை உணர்ந்து செய். நீ எடுக்கப் போகும் எந்த காரியமாக இருந்தாலும் யாரையும் பாதிக்காமல் இருக்கிறதா என்பதை மட்டும் பார்த்துக்கொள். அதில் நீ முன்னேற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் அதை செய்து பார். அது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை தரும். நீ யாரையும் சார்ந்தோ அல்லது இன்னார் சொன்னார்கள் என்றோ எந்த முடிவையும் எடுத்து செய்யாதே. அதில் தவறு வந்தாலும் தவறு வரவில்லை என்றாலும் உன்னையே சேர்ந்துவிடும். அதனால் நீ என்ன செய்கிறாய் என்றால், நீ என்ன முடிவு எடுத்து செய்ய போகிறாயோ அதை நீயே செய்து கொள். யாரையும் நம்பாதே. உனக்கான காலம் இது. நிச்சயமாக நீ எடுக்கும் முடிவு நல்லதாகவே அமையும். உனக்கான காலத்தில் நீ எடுக்கப் போகும் இந்த முடிவானது உன் வாழ்க்கையே வளமாக அமைவதாக கூட இருக்கும். உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அதன் பிறகுதான் இந்த செயலை நீ செய்யப் போகிறாய். திரும்பவும் எதிலும் மாட்டிக்கொள்ளாதே. நீ எடுக்கப் போகும் இந்த காரியம் உனக்கு நல்ல காலமாக அமைய வேண்டும் என்று இந்த வாராகியை பிரார்த்தனை பண்ணிக்கொள். இந்த வாராகி அங்கு உனக்கான தெய்வமாக நின்று உன்னுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவாள். நீ மட்டும் செய்ய போகும் காரியம் அல்ல, இந்த வாராகியும் சேர்ந்துதான் உனக்கு அனைத்தையும் செய்கிறேன். நீ யாரை நம்பியும் எந்த செயலிலும் ஈடுபடாதே. உன்னை ஏமாற்றியதை நினைத்தே நீ முன்னுக்கு வர வேண்டும் என்பதனை மட்டும் மறந்துவிடாதே. உன்னை அலட்சியப்படுத்தினார்கள் அல்லவா, அவர்களை கண்முன்னே நிறுத்தி இந்த காரியத்தை செய். நீ மிகவும் முன்னேறுவாய். உன்னை அலட்சியப்படுத்தியவர்களிடம் திரும்பவும் செல்லாதே. நீ முன்னேறும் அந்த காலம் மிக அருகில் உள்ளது. அதனால் மிகவும் நிதானமாகவும் எந்த முடிவையும் எடு. நீ எந்த இடத்திலும் வெற்றிதான் அடைவாய். நீ தோற்றுவிட மாட்டாய். அதை மட்டும் என்று மறந்துவிடாதே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. அதனால் நீ நல்ல வளமாக வாழ்வாய். கவலையே வேண்டாம். உனக்கான காலம்தான் இது. அதனால் நீ தைரியமாக இரு. உன்னை அலட்சியம் செய்து உன்னை அவமானப்படுத்தி அனுப்பினார்கள் அல்லவா, அவர்களுக்கு முன்னால் நன்றாக வாழ்ந்து காட்டு. நீ வாழ்ந்து காட்டும் முறையை அவர்கள் பார்த்து இப்படிப்பட்ட உன்னை உதாசீனப்படுத்தி விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்பட வேண்டும். ஆனால் அந்த நிலையிலிருந்து நீ என்றும் மாறிவிடாதே. நீ மாறிவிட்டால் அவர்களுக்கு இடம் கொடுத்தது போல் ஆகிவிடும். அதை மட்டும் என்று மறந்துவிடாதே. உன் முன்னேற்றத்திலேயே முழு கவனமும் உனக்கு இருக்க வேண்டும். உன் முன்னேற்றம்தான் உன் வாழ்க்கையை. உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் நல்ல பரிசாக அது இருக்கும். அதை மறந்துவிடாதே. உன்னையே நம்பி இருப்பவர்களுக்கு ஒரு தைரியமும் கிடைக்கும். உன்னை நம்பியவர்களை என்றும் மறந்துவிடாதே. அவர்களை நினைத்து நீ செய்யப்போகும் இந்த காரியம் மிகவும் வெற்றியடையும். ஏனென்றால் உன்னை நம்பி நிறைய பேர் இருக்கிறார்கள். உன் குடும்பம் இருக்கிறது. அதை என்றுமே நீ மறந்து விடாதே. நீயாக எந்த தவறான செயலையும் செய்து விடாதே. உன்னை நினைத்து இருப்பவர்களை நினைத்து இந்த காரியத்தை செய். அப்பொழுது வாராகி உனக்கு துணை நிற்பேன். என்றுமே இந்த வாராகியை துதித்து வணங்கு. நான் உனக்கு என்றுமே துணை இருப்பேன். உன்னை ஏமாற்றி அலட்சியம் செய்தவர்களை என்றுமே நீ நினைவில் வைத்து கொள்ளாதே. இந்த வாராகியை நினைவில் வைத்து கொண்டு நீ செய்யப்போகும் காரியம் மிகவும் சுபமானதாக இருக்கும். அதுவும் வெற்றி அடைவதாகவும் இருக்கும். கவலையே படாதே. உன் வாழ்க்கைக்கான முதல் படியாக உன்னை அலட்சியப்படுத்தியவர்களை நினைத்து படியை கடந்து வா. நீ கடந்து வரும் ஒவ்வொரு பாதையிலும் உன்னுடைய எண்ணங்களானது நீ பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் நினைவில் வைத்துக்கொள். நினைவில் வைத்துக்கொண்டே நீ செய்யப்போகும் அனைத்து காரியங்களையும் செய்து பார். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். திரும்பவும் என்றுமே யாரிடமும் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் நினைத்து விடாதே. அது உன் வாழ்க்கையில் நீ தோற்று போனதாக ஆகிவிடும். நீ இப்பொழுது செய்யப்போகும் காரியம் உன்னை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நிற்பதாகவே இருக்க வேண்டும். நீ தலை நிமிரும் பொழுது உன்னை சார்ந்தவர்கள் படும் சந்தோஷம் என்னவென்று உனக்கு தெரியாது. அவர்கள் மனதால் அப்படி ஒரு ஆனந்தம் அடைவார்கள். அடுத்தவர்கள் சந்தோஷப்படும் பொழுது நீ வாழும் வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நீ உன்னை பெற்றவர்களுக்கும் உன்னை சூழ்ந்து இருப்பவர்களுக்கும் நல்ல நண்பனாகவும் உற்ற துணைவனாகவும் நீ வாழ்வாய். நிச்சயமாக இந்த வாராகி அனைத்துமாக இருப்பாள். உன்னை கவலையில்லாமலும் சந்தோஷமாகவும் வாழ வைத்து உன்னை உச்சிக்கு அனுப்பி வைப்பாள். நிச்சயமாக நீ ஒரு பெரிய இடத்தை பிடிப்பாய். கவலையே படாதே. உன்னுடைய நிலையையும் உன் தலை நிமிரும் அந்த வாழ்க்கையையும் பார்த்து மற்றவர்கள் பார்த்து எவ்வளவு உன்னை கேலி செய்தார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், பிரமித்து போவார்கள். உன் வாழ்க்கை அப்படிதான் மாறப்போகிறது. அது உனக்கு தெரியாது. நீ அவமானப்படும் பொழுதெல்லாம் நீ முன்னேறப் போகிறாய் என்பதனை நான் உணர்ந்து கொண்டே இருந்தேன். அதை இப்பொழுது நடைமுறைக்கு உனக்கு காட்டுவேன். நீ கவலைப்படாதே. இந்த வாராகி என் குழந்தையை நிச்சயமாக வளமானவனாக ஆக்குவேன். நீ தைரியமாக இரு. உன் தைரியம்தான் எனக்கு வேண்டும். ஏனென்றால் ஒரு தைரியத்தை இழந்து விட்டாய் என்றால் உன் முன்னேற்றமே தடைப்பட்டுவிடும். நீ தைரியமாக இருக்கும் பொழுது அந்த முன்னேற்றமானது உன்னை விட வேகமாக வளர்ந்து கொண்டே செல்லும். நீ வளர்வதை பார்த்து பிரமித்து போவாய், நீயே பிரமித்து போவாய். அப்போ இந்த வாராகி எவ்வளவு சந்தோஷப்படுவேன், உன்னையும் சந்தோஷப்படுத்துவேன். உன்னை கரம் பற்றி மேலே தூக்கி நிறுத்த இந்த வாராகி காத்து நிற்கிறேன். நீ கவலையே படாதே. நிதானமாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் எந்த முடிவையும் எடு. அதை நீயாக எடுப்பதாக இருக்கட்டும், யாரை சார்ந்தும் இருப்பதாக வேண்டவே வேண்டாம். உன் முன்னேற்றம் உன் கையில் இருக்கிறது என்பதனை மறந்துவிடாதே. உன்னுடைய நினைவு முழுவதும் இந்த வாராகி இருக்கிறாள். அதனால் நீ வாராகியை நினைத்து ஒரு படி எடுத்து வை. பிறகு பார் நீ எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் எப்படி வெற்றி அடைகிறாய் என்று. நிச்சயமாகவே உன் வாழ்க்கை நலமுடன் இருக்கும். கவலையே படாதே. உன் வாழ்க்கைக்கு துணை நின்று காப்பாற்ற இந்த வாராகி காத்திருக்கிறேன். இந்த வாராகி உனக்கு என்றுமே இரு தெய்வமாக மட்டும் என்னை நினைத்து நீ வழிபடுவதை விட உன் தாயாகவும் நினைத்து என உன்னை வழிபடு. உன்னை தாளாட்ட காத்திருக்கிறேன். உனக்கான அனைத்து அறிவுரைகளையும் நான் உனக்கு செய்து உன்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வேன். கவலையே படாதே என் குழந்தையே. நீ என் அன்பு செல்லம். உன்னை காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை. நீ எடுக்கும் எல்லா காரியமும் சுபமாக அமைய இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும். நீ ஒவ்வொரு இடத்திலும் சோர்ந்து நிற்கும் பொழுதும் நான் தூக்கி நிறுத்துவேன். ஆனால் உனக்கு என்றுமே சோர்வை மட்டும் காட்ட மாட்டேன். உன் முன்னேற்றத்தை மட்டும் காட்டுவேன். அந்த முன்னேற்றம் உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் வளமானதாக ஆக்கிவிடும். அப்பொழுது பார் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. நிச்சயமாக நல்ல முறையில் வருவாய். உனக்கு நல்ல காலம் காத்திருக்கிறது. நீ இப்பொழுது வாழும் வாழ்க்கையை நினைத்து கவலையே படாதே. உன் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக அமையும். அந்த சூரியனின் ஒளி போல என்றுமே நீ ஜொலித்து கொண்டிருப்பாய். மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாகவும் வாழ்ந்து காட்டுவாய். ஜெய் வாராகி.